குடும்பத்துல கூட நான் பார்த்திருக்கேன். உங்களுக்கு ஒரு லேண்ட் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு சொத்து வேணும், உங்களுக்கு ஒரு பங்கு வேணும், பாகம் வேணும், அதை நேரடியாக கேட்டு போறது நல்லது. அதுக்காக வந்து பெற்றோரை வந்து இதமா பேசி நல்லா பேசி அவங்ககிட்ட அப்படியே தாஜா பண்ணி அந்த நிலம் கிடைக்கிற வரைக்கும் அவங்கள ஏமாத்துற மாதிரி ஏமாத்தி அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோன்னு போற விஷயங்கள்லாம் வந்து கர்த்தர் பார்த்துட்டே தான் இருக்கார். சில பேர் அந்த தப்பெல்லாம் செய்யறாங்க, அப்படி படக்கூடாது. அந்த மாதிரி நமக்கு செய்யறது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கவே இருக்காது. வேணா வேணும், கொடுக்கணும் கொடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு தேவைன்றது வேற. ஆனா இதமா பேசி ஏமாற்றி வாங்குவது நீங்க யோசித்து பாருங்க. இதெல்லாம் எங்க எடுத்துட்டு போக போறோம்னு நினைக்கிறீங்க? எங்க எடுத்துட்டு போக போறோம்? மனுஷன் இந்த உலகத்துல ஒன்றையும் கொண்டு வந்ததும் இல்ல, கொண்டு நீங்க பொதுவா நீங்க வேணா வாழ்க்கையில பாருங்களேன், பொதுவா பாருங்க, இந்த மாதிரி ஒருத்தரை வந்து வஞ்சகமா பேசி ஏமாற்றி பறிச்ச பொருட்கள்லாம் கடைசியில யாருக்கு தான் கொடுக்குறாங்கன்னா தம் பிள்ளை கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகளோட லைஃபை நீங்க பாத்திருக்கீங்களா? ஏமாற்றி பறிச்சு பிள்ளைகள்கிட்ட கொடுத்து அவங்கள வாழ வைக்கிறாங்க பாருங்க. அந்த பிள்ளைங்களோட லைஃப் நீங்க பொதுவா நீங்க உன்னிப்பா நீங்க அந்த கதைகள்லாம் படிச்சு பாருங்க, அவங்க நல்லா இருந்ததான சரித்திரமே கிடையாது. அந்த பணத்தினாலேயே இந்த பெற்றோர் வந்து வஞ்சகத்தினால் சம்பாதித்து கொடுத்த பணத்தினால் பொருளினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கிறவர்களா மாறி இருக்காங்க. அதனால தங்களுக்கே அழிவை வருவித்துக் கொண்டவர்கள் தான் ஏராளமா இருக்கிறாங்க. அந்த மாதிரி நமக்குள்ள அந்த வஞ்சகம் இருக்கவே கூடாது. ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகள் உமக்கு பிரியமா இருக்க, நியாய தீர்ப்பு நாளிலே என் மேல தண்டனை வந்து விடாம இருக்க, ஆண்டவரே என் வாயின் வார்த்தைகள் சுத்தமா இருக்க எனக்கு கிருபை.
Download ShareChat.